கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நண்பர்களே இல்லாத மனிதர்களை பார்ப்பது அரிதான காரியம்தான். எல்லாருடைய வாழ்க்கையிலும் தோழர்கள் தோழிகள் இருப்பது மெய்யான ஒன்று. ஆனால் யோனத்தான் போல தாவீதுக்கு கிடைத்த ஒரு நண்பனை பார்க்க முடியுமா? அது சற்று சிரமமான ஒன்றாகத்தான் இருக்கிறது இல்லையா? இந்நாட்களிலும் வேதம் நமக்கு சொல்லும் ஆலோசனை என்னவென்றால், நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களை நாம் தியானிப்போமே ஆனால், கோபக்காரனுக்கு நீ தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு கூட நடவாதே. அப்படி நீ செய்கின்ற பொழுது அவர்களுடைய வழிகளை நீயும் கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவித்துக் கொள்ளுவாய், ஜாக்கிரதையாக நடந்து கொள் என்று வேதம் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நண்பர்களே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வது அரிதான காரியம் என்றுதான் இந்த காலத்திலே சொல்ல வேண்டும். சின்ன பிள்ளைகள் முதல் வயோதிபர்கள் வரையிலும் எல்லோருக்குமே நண்பர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இருக்கின்ற நண்பர்கள் உண்மையான நண்பர்களாக இருக்கின்றார்கள். அதை சற்று நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். இங்கே இது வேதம் சொல்லுகிறது, நீ கோபக்காரனுக்கு தோழனாகாதே. ஏன் தேவன் அப்படி சொல்லுகின்றார் என்றால், அதி தீவிரமாக உக்கிரகத்தோடு கூட கோபத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு மனுஷன் அவன் நண்பன் என்றும் பார்க்க மாட்டான், சகோதரர்கள் என்றும் பார்க்க மாட்டான், பெற்றவர்கள் என்றும் பார்க்க மாட்டான், யார் என்றும் நினைக்க மாட்டான். தனக்கு ஒன்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு யார் தடையாக இருந்தாலும் அவர்களை தகர்த்து எறிந்து விட்டு தன் விருப்பத்தை எப்படியாகிலும் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறவனாகத்தான் அந்த உக்கிரக கோபம் உள்ள மனுஷன் இருப்பான். அதற்கு எதை வேண்டுமானாலும் உடைப்பான், எப்பேற்பட்ட வீணான வார்த்தைகளை பேசுவான். அவனுடைய வழிகள் ஒன்றுமே நேரானவைகளாக இராமல் தாறுமாறானவைகளாக இருக்கும். எனவே அப்பேற்பட்ட மனுஷன் உனக்கு தோழனாக இருந்தால் நீ எப்படி வாழ்வாய்? அவனுடைய வழிகளை நீயும் கற்றுக்கொண்டு அவன் விருப்பம் நிறைவேறுகிறதே, அவன் இப்படியெல்லாம் ஆக்ரோஷமாக நடந்தாவது தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்கின்றானே, நானும் அப்படி மாறினால் என்ன, நானும் அப்படி பேசினால் என்ன, நானும் அப்படி நடந்து கொண்டால் என்னவென்று உன் மனதிலும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் எழும்பி நீயும் அப்பேற்பட்டவனாக மாறுகின்ற பொழுது உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை நீயே வருவித்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கை அந்த சின்ன பின்னமாக சிதறிவிடும். ஜாக்கிரதை. எனவே நண்பர்கள் இருப்பதல்ல, இருக்கின்ற நண்பர்கள் நல்லவர்களா, நன்மைகளை செய்கின்றவர்களா, நீதியின் பாதையில் நடக்கின்றவர்களா, பாவத்துக்கு விலகி ஓடுகின்றவர்களா என்று நீ நிதானித்து கண்டறிந்து உன்னுடைய தோழனையும் தோழியும் நீ கரத்திலே பிடித்துக்கொள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டில் அம்மா அப்பா சொல்ற அட்வைஸை கூட ஃபுல்லா ரிஜெக்ட் பண்ணிட்டு யாருடைய புத்திமதியும் எங்களுக்கு தேவையில்லை, வேதத்தின் உபதேசங்களுக்கும் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, என்னுடைய நண்பன் இருக்கின்ற, என்னுடைய தோழி இருக்கின்றாள் என்று பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி அவர்களே உலகம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் இன்றைக்கு அத்தனை பேரும் அப்படிதான் செய்திருக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் தோழர்கள் உங்களுக்கு நல்வழியை கற்றுக் கொடுக்கின்றார்களா? வேதத்தை குறித்து சொல்லுகின்றார்களா? இக்காலத்திலே கடைசி காலத்தில் தேவனை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும் என்கின்ற காரியங்களை குறித்து பேசுகின்றார்களா? பரிசுத்தத்தை விரும்புகின்றார்களா? நமக்கு அது முக்கியமில்லை. இந்த காலத்துல ஏற்ற மாதிரி பேசணும், பழகணும், நம்ம வார்த்தைகளை எல்லாவற்றையும் செயல்படுத்தணும், வெளியே போகணும், இன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் போடணும், அவங்க சொல்லி கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எப்படியெல்லாம் நம்மளை உருமாற்றி கொள்ளணும், அதுக்கு தானே நம்ம இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, இவை எல்லாமே நம்முடைய ஆத்மாவுக்கு கண்ணியை வருவித்துக் கொள்ளும். அது பார்க்கின்ற பொழுது பளபளப்பாகத்தான் இருக்கும், அழகாக இனிக்கும். அவங்க சொல்லுகிற வார்த்தையெல்லாம் சொர்க்கத்துக்கு நம்மை கொண்டு போவது போல இருக்கும். அதற்கு பிறகுதான் அது நம்மை கொஞ்சம் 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 கொஞ்சமாக விஷமாக நம்முடைய உள்ளத்துக்குள் இறங்கி செய்து நம்முடைய பரிசுத்தத்தை கெடுத்து, நம்முடைய ஜெபத்தை குறைத்து, கர்த்தரை தேடுகிற எண்ணத்தை விட்டு நம்மை பிரித்து பாவத்துக்குள் கொண்டு வந்து நிற்க வைக்கும். அன்புக்குரியவர்களே, காதல் என்கின்ற பெயரிலே இன்றைக்கு அவங்க என்னுடைய உயிர் என்று சொல்லி பிணைத்து கொண்டு போகிற பொழுது அவங்க வார்த்தையை நம்பி போன வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு எத்தனை பேர் எதிர்காலத்தை தொலைத்து கொண்டு வந்து நிற்கிறாங்க, எத்தனை பேர் தன்னுடைய சரீரத்தை தொலைத்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. அவர்கள் எனக்கு அன்பை காமிக்கிறாங்க, அவங்க சொல்லுகிறதெல்லாம் எனக்கு அவ்வளவு இனிப்பாக இருக்கிறது என்று சொல்லி தவறான காரியத்தை, தவறான மனிதனை நீ தெரிந்து கொண்டபடியினால் எத்தனை பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. நம்பி போனாய் அல்லவா, இன்றைக்கு தெருவில் விட்டு விட்டு போனார்கள் என்று கதறி அழுகின்றவர்கள் எத்தனை பேர் உண்டு. அன்புக்குரியவர்களே, வேதம் அதனால் தான் சொல்லுகிறது, மெய்யான நண்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். தோழர்களையும் தோழிகளையும் நம்பி போகின்றவர்கள் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் பேர் இன்றைக்கு தெருவில் தான் நிற்கின்றார்கள். இல்லையே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு எதிர்காலமே இல்லாதவர்களாக நிற்கின்றார்கள். இன்னும் பல பேர் ஆஹ் நன்மையானவைகளை பேசி இன்றைக்கு நீதியின் பாதையில் நடந்து கொண்டிருந்தவர்கள் கூட இன்றைக்கு தேவனையே மறந்து இந்த உலகமே இன்றைக்கு தெய்வம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், பலவிதமான நண்பர்கள் கிடைத்ததினால். அன்புக்குரியவர்களை, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரிதான், நீங்க வாலிப வயதானாலும் சரிதான், இளைஞர்களானாலும் சரிதான், உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுதும் உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது, உங்க பேச்சு எப்படி இருந்துச்சு, உங்களுடைய நடக்கை எப்படி இருந்துச்சு, நீங்க போடுற ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு, நீங்க மற்றவங்க மத்தியிலே பழகிற விதம் எப்படி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தேவனுக்கு விட மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நண்பர்கள் சொல்லுகிற காரியங்களை கை கொண்ட பிறகு இன்னைக்கு உங்களுடைய ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கிறது? உங்க பேச்சு மாறி இருக்கா? உங்களுடைய எண்ணங்கள் மாறி இருக்கா? நீங்க அதிகமா கோவப்படுறீங்களா? அதிகமா நீங்க உபதேசங்கள் கேட்காம ஆலயத்துக்கு போகாம கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்க அவங்க விருப்பம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எதிர்த்து பேசுறீங்களா? உலக காரியங்களுக்கு அடிமைப்பட்டு அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்களா?
காரணம் யார்? எதினால்? எந்த மனுஷனோடு கூட ஐக்கியம் வைத்ததனால் இப்படி இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களுக்குள்ளே கேள்விகளை நீங்களே எழுப்பினால் விடையும் அங்கேயே கிடைக்கும். எனவே எந்த இடத்தில் விழுந்தீர்கள் என்பதனை நீங்களே ஆராய்ந்து பார்த்து தேவன் கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அவர்களை விட்டு வெளியேறி ஏசப்பா கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல நண்பன் இயேசு உங்களை மறுபடியும் அணைத்து மறுவாழ்வை கொடுத்து வழி நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த உலகத்திலே ஏமாற்றாத நண்பன், எங்களை விட்டு கொடுக்காத ஒரு நண்பன், எங்களை உயிருக்கு உயிராக நேசிக்கும் நண்பன் உம்மை தவிர இந்த உலகத்திலே ஒருவரும் இல்லையப்பா. ஆனால் உலக நண்பர்கள் தான் மேலானவர்கள் என்று எண்ணி நண்பர்கள் சொன்ன வார்த்தை கேட்டு நம்பி போய் ஏமாற்றம் அடைந்து இன்றைக்கு கண்ணீரோடு கூட நிற்கிற பிள்ளைகள் அநேகம் உண்டு. நண்பன் எனக்கு எல்லாம் என்று சொல்லி பெற்றோரையும் வெறுத்து உடன் இருந்தவர்களையும் உதறி தள்ளிவிட்டு அவர்களே உலகம் என்று ஓடினதினால் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் கூட ஏராளமான பேர் இந்த உலகத்திலே. எனவே எந்த பட்ட ஒரு தோழன் தோழிகள் கிடைத்தாலும் அப்பா கர்த்தருக்கு சித்தமானவர்களோடு கூட பழகி நீதியின் பாதியை விட்டு வழுவி செல்லாமல் நித்திய ராஜ்யத்திற்கு பங்காளிகள் ஆகும் பொருட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்ததாமே பரிசுத்தத்திற்குள் அப்பா மூடி உங்களுடைய மந்தைக்கு நேராக நீங்க மேய்த்து நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.